நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக ETamil Newsஇன் தலைமை ஆசிரியர் செந்தில் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சந்திரே, வணக்கம்.
சார், தவெக மாநாடு, prashat kishor அப்புறம் aadhav arjuna அவங்கெல்லாம் கலந்து கொண்டாங்க. எல்கேஜி, யூகேஜி, ட்விட்டரு அது இதுன்னு குழந்தைத்தனமாக சமூக வலைதளங்களில் இந்த டூ கே கிட்ஸ் கலந்துரையாடல் மாதிரி இருந்தது விஜய் அவர்களுடைய பேச்சு. முழுக்க முழுக்க சினிமா டயலாக் மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க அவருக்கு. மொழி போர்னா என்னன்னு தெரில, எதற்காக சண்டை போடுறாங்கன்னு தெரில. ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப ஒரு ஏற்கனவே மாநாட்டில் நடந்த விஷயங்களை தாண்டி வேற ஒன்றும் புதுசா ஒன்றும் இருந்த மாதிரி தெரியல சந்திரா. அதுல என்ன பேசினாரோ அதே பேசியிருக்காரு, புதுசா ஒன்றும் பெருசா இல்லை. ஏதாவது புது புது அறிவிப்புகள், ஏதாவது அரசியல் ரீதியான அறிவிப்புகள் ஏதாவது இருக்கும். அட்லீஸ்ட் மத்திய அரசு எதிர்த்து ஒரு போராட்டம், ஆர்ப்பாட்டம் நாங்கள் இறங்கி பண்ண போறோம், எந்த விஷயமும் கிடையாது. வழக்கமாக அதே மாதிரி சினிமா பாணியில வசனங்கள் எடுத்துட்டு வந்து டமால் டமால்னு பேசிட்டு போயிருக்காரு, அவ்வளவுதான். இல்லை, நீங்க சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை என்னன்னா, ட்விட்டர்ல சண்டை போட்டாங்கன்னு சொல்றாரு. எதுக்காக சண்டை போட்டாங்க?
ம்.
கெட் அவுட் மோடின்னு சொல்றக்கூடிய தைரியம் இந்தியால எந்த முதல்வருக்கு இருந்திருக்கு இது வரைக்கும்?
ம்.
சரி, நீ பிஜேபியை பார்த்து ஒரு பெரிய ஆதிக்க சக்தி பிஜேபி, இன்னைக்கு நம்ம எல்லாமே பயப்படுறாங்க. சொல்றதுக்கே பெரிய வீராசமா பேசிட்டு இருந்த மம்தா சத்தத்தையே காணமே, பாத்தீங்களா நீங்க?
ம். ஆமா.
கெஜ்ரிவாலுடைய அரசியல் கிட்டத்தட்ட தற்காலிகமா முடிவுக்கு வந்திருக்கு.
ம்.
என்ன இப்படி ஒரு சூழ்நிலையில முதல்வர், அதாவது மத்திய அமைச்சர் ஒரு தேசிய கல்விக் கொள்கையை நீங்க ஏத்துக்கலைன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி இல்லை ஐயாயிரம் கோடினாலும் உங்களுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்க வந்து அப்படின்னு தைரியமா சொல்றாரு.
ம். ம்.
எதுல வந்து சொல்லிட்டு போறாரு? தமிழகம் சார்ந்த ஒரு விழா, காசியில நடக்கிற ஒரு விழாக்காக வந்தவர் டைரக்டா சொல்லிட்டு போறாரு.
ம்.
இது எப்படி எதிர் அப்படி எதிர்க்கணும்னு நினைக்கிறாரு விஜய்னு தெரியல.
ம்.
இதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்றோம், இந்த வார்த்தை அடுத்த விஷயங்கள் துணை முதல்வர் சொல்றாரு.
ம்.
அதுக்கு அடுத்த அடிப்படையில தான் ட்விட்டர்ல கெட் அவுட் மோடிங்கிற ஒரு ஹேஷ்டேக்கை வந்து பரபரப்பாக போக ஆரம்பிக்குது. இதுக்கு வந்து கவுண்டர் கொடுக்கணுங்கிறதுக்காக அண்ணாமலை கொண்டாந்தது அது கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிற மாதிரி அவர் வேணுனே பண்ண ஒரு விஷயம், அது எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
சரிங்க, சின்ன பிள்ளைத்தனமா இவங்க திமுக நடந்துக்குது, தீர்வு என்ன அதுக்கு? சரி நீங்க சொல்லுங்க.
ம்.
தேசிய கல்விக் கொள்கை வேண்டாங்கிறீங்க, ரைட்டு, நீங்களே சொல்றீங்க, நாங்களும் சொல்றோம், ரைட்டு. தேசிய கல்விக் கொள்கை இல்லாம இந்த நிதியை வாங்குறதுக்கு நீங்க ஒரு வழி சொல்லுங்க, நீங்க தான் பெரிய ஆளாயிட்டீங்க.
ம்.
ம்.
என்ன சொல்றீங்க நீங்க? அதை சொல்லுங்க. நீங்க ஏங்க இந்த வழி இருக்கே, நீங்க செய்ய முடியலையே, இதை பண்ணுங்கன்னு தைரியமா சொல்லுங்க. இல்ல வாங்க போய் சண்டை போடலாம் வாங்க சொல்லுங்க, போராட்டம் பண்ணலாம் மத்திய அரசுக்கு எதிராக.
ம். ம்.
நீ இது எதையுமே பேசாம நீங்க மேம்போக்கா உட்கார்ந்துக்கிட்டு நீ இதுல என்ன சொல்றாருன்னா பிஜேபியும் திமுகவும் நடிக்கிறாங்கிற மாதிரி ஒரு வார்த்தை, நாடகம் நடத்துறாங்கன்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம்.
என்ன அடிப்படையில் அவர் சொல்றாரு ஒன்றும் புரியல.
ம்.
அது அவர் அவர் அவரும் பி அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த மாதிரி நாடகம்னு நினைக்கிறாரு.
ம்.
எப்படி என்ன மும்மொழி கொள்கையே டேரிங்கா எதுக்குது பிஜேபி திமுக? என்ன நீங்க எல்லா இடத்துலயும் சில இடங்கள்ல திமுகவினர் வந்து இந்தி எழுத்தை வந்து எழுத்து அழிச்சிருக்கிறாங்க.
ம்.
நீங்க முதல்வர் தெளிவா சொல்றாரு, நீ பத்தாயிரம் கோடி கொடுத்தினாலும் தேவையில்லை எனக்கு, நான் தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு அவரே டிக்ளேர் பண்றாரு.
ம்.
நீங்க டங்ஸ்டன் விஷயத்துல நான் இந்த பதவியில இருக்கிற வரைக்கும் டங்ஸ்டன் திட்டம் கொண்டாட முடியாதுன்னு ஒரு ஓப்பனா பேசினாரு சட்டசபையில ரெக்கார்டா.
ம்.
இதெல்லாம் எப்படி நடிக்கிறாங்கிறதையும் ரெண்டு பேரும் சொல்லி வச்சு பேசிக்கிறாங்கிற மாதிரி சொல்றாரு. எப்படி சொல்றாரு விஜய்ன்னு தெரியல. இப்ப இவர் விஜயோடைய பேச்சை பார்த்தா நீங்க நீங்க பிரசாந்த் கிஷோர் மேல உள்ள கொஞ்சம் நெஞ்ச மரியாதையும் போயிரும் போல இருக்கு.
ம். ம்.
அவரை வச்சுக்கிட்டுல அவர் பேசுறாரு. அவரு ஏன் என்ன நினைக்கிறாரு அவரு அப்படிங்கறத தெரியல.
ம்.
விஜய் நான் என்ன சொல்றேன், நீங்க அரசியல் தலைவர் ஆயிட்டீங்க, நடிகர் விஜய் நடிகர் விஜய்னு இனிமே நீங்க கிடையாது.
ம்.
நீங்க ரெண்டாம் ரெண்டாம் ஆண்டு கட்சி விழாவை நடத்திட்டீங்க, ரெண்டாம் ஆண்டு விழாவை நடத்திட்டீங்க.
ம்.
ஸோ இனிமையாவது ஒரு கொள்கையை கொண்டாங்க.
ம். ம்.
பிஜேபி எப்படி எதுக்க போறீங்கன்னு சொல்லுங்க. அதுக்கான ஒரு ஒரு விஷயத்த உங்க தொண்டர்களுக்காக சொல்லுங்க. இது வந்து இது மாநாடு கிடையாது, உங்க தொண்டர்களுக்கான நிர்வாகிகளுக்கான ஒரு கூட்டம்.
ம்.
அந்த கூட்டத்திலேயாவது சொல்லுங்க மத்திய அரசு என்னென்ன மாதிரி செய்யுது, ஸோ நம்ம இந்த மாதிரி மத்திய அரசுக்கு எதிராக இதெல்லாம் பண்ண போறோம்னு சொல்லுங்க.
ம். ம்.
நீங்க திமுகவையும் சொல்லுங்க, நீங்க மாநில அரசு இந்த மாதிரி விஷயங்கள்ல பண்ணுது, நாங்க கொள்கை ரீதியா நாங்க எதிர்ப்போம், இதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் போராட்டம், எதுவுமே சொல்லாம நீங்களும் என்ன பிரதர் அப்படின்னு பேசிக்கிட்டு விளையாட்டுத்தனமாகவும் இந்த சினிமாத்தனமாவே இன்னும் இருந்தா அவர் என்ன செய்ய போறாரு?
ம்.
சரி ரைட்டுங்க, ஒரு வருஷம் முடிஞ்சு ரெண்டாவது வருஷத்துலயாவது இந்த பிரஸ்ஸை பார்த்தாரு அவரு, சொல்லுங்க, பிரஸ்ஸை பார்த்தாரு, பேசினாரு, எதையுமே இல்லையே சந்திரே.
ம்.
நீங்க இன்னுமே பிஜேபிங்கிற பேர் அவரால் சொல்ல முடியலையே, பயப்படுறாரு.
ஆமா. <clears throat>
பாசிசம்ங்கிறாரு, பாயாசம்ங்கிறாரு, என்ன நினைப்பு? இதே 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 வார்த்தையை சொன்னார், ஏற்கனவே சொன்னார்ல, உங்களுக்கு விக்கிரவாண்டியில சொன்னாரு.
ம்.
இப்ப இதே வார்த்தையை தான் திருப்பி அதையே பேசியிருக்காரு அவரு.
ம்.
அதனால விஜய் வந்து எனக்கு என்னமோ அவரு ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாரு தமிழ்நாடு மக்களை நினைக்கிறேன் நான். அவர் ரொம்ப அலட்சியமாக டீல் பண்றாரு. அவர் எந்த அளவுக்கு அவருக்கு அரசியல்ல சக்சஸ் பண்ண போறாருன்னு தெரியல. ஏன்னா என்ன கொள்கை ரீதியாகவும் ஒன்றும் ஸ்ட்ராங்காகவே எதுவுமே பேசல.
ம்.
ஒருவேளை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சினிமா வர்றதுக்கு பயப்படுறாரான்னு தெரியல, இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் பேசுவாரா வீராவேசமான்னு தெரியல, ஓப்பனா பேசுவாரான்னு தெரியல.
<laughs>
ஒருவேளை பேசி மாட்டிக்கிட்டோம்னா படத்தை விட மாட்டாங்கன்னு பயப்படுறாரா? என்ன காரணம் உங்களுக்கு?
ம்.
ரெண்டு இருநூறு கோடியை விட்டுட்டு வர்றேன் விட்டுட்டு வரேன்னு சொல்றீங்க. விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கான விஷயத்த நீங்க தெளிவா பேசுங்க.
ம்.
மோடி எதுக்காக எதிர்க்கிறோம், amithsha வந்துட்டு போறாரு,
ம்.
என்ன தர்ம தர்ம பிரதான் பேசி பேசியிருக்காரு அவரு, மத்திய அமைச்சர் பேசியிருக்காரு அவரு. அவர் பேசுனதுக்கு அவர் வந்தாருன்னா கருப்பு கொடி காட்டுவோன்னு சொல்லுங்க.
ம்.
இல்ல அவங்க எதுக்கான விஷயங்கள் எதையுமே பேசாம நீங்க இப்படியே மேம்போக்கா திமுகவை இன்னொரு வார்த்தை சொல்றாரு.
ம்.
நீங்க அவரு ஆதவா அர்ஜுன் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, பண்ணையார் பண்ணையார்கள் அப்படின்னு சொல்றாரு.
பண்ண.
யாரு பண்ணையாருன்னு சொல்றாருன்னு தெரியல எனக்கு. பண்ணையார்கள் இருந்தாங்க. திமுக வந்து காங்கிரஸ் சொன்ன விமர்சனம் அது. அது எதுக்காக சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தவர்கள் எல்லாமே நிலச்சுவந்தார்களும் பண்ணையார்கள் தான் காங்கிரஸ் தலைவர்களா இருந்தாங்க.
ம்.
அவங்க அதுக்கு அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அன்னைக்கு எம்எல்ஏ எம்பி ஆகிறவங்க பணத்தாசை பண இருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க த பணத்தை செலவு பண்ணாங்க அந்த காலத்துல வந்தவங்க.
ம்.
ஸோ அதனால தான் திமுக என்ன சொன்னிச்சு, பண்ணையார்களை எதிர்த்து நாங்கள் பண்றோம் அப்படின்னு தான் சாதாரண மக்களுக்கான ஒரு இயக்கமா திமுக வந்தது.
ம்.
அதனாலதான் மிகப்பெரிய வெற்றி கிடைச்சது. அது அதுக்காக சொன்ன வார்த்தை பண்ணையர்கள், பண்ணையார்களின் கட்சி, பண்ணையார்களின் ஆட்சிங்கிற மாதிரி, பண்ணையார்களின் அரசியல்னு சொன்ன வார்த்தை திமுக அன்னைக்கு சொன்னுச்சு.
ம். ம்.
இவர் என்ன சொல்றாரு, பண்ணையார்கள்ங்கிற வார்த்தையை சொல்றாரு.
ம்.
என்ன இது வரைக்கும் இங்க திமுக இருந்து வேலை பார்த்தப்ப ஒண்ணும் தெரியல அவருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இங்கே தானே இருந்தார் அவரு, அரசியல் பண்ணாரு, ஸ்ட்ராட்டஜி பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப அவருக்கு தெரியாதா?
அவரே ஒரு பண்ணையார் தானே.
ஏ பண்ணையார் தானே இவர், பண்ணையாரு, அவங்க மாமனார் பெரிய பண்ணையாரு.
ம்.
என்ன என்னத்த பண்ணையாருன்னு சொல்றாருன்னு தெரியல.
<laughs>
ஏ அதனால அது ஒரு அவங்க அதை நினைச்சிட்டாரு. அவர் ட்விட்டரை பத்தி சொன்னாரு. இவரும் விஜயும் அவருடைய அரசியல் எல்லாமே சோசியல் மீடியா வச்சு ஓட்டிட்டு இருக்காரு.
ம்.
என்ன களத்துக்கே வரலையே சந்திரன்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
மூணு நிகழ்ச்சி தான் வந்திருக்காரு, இன்னும் எந்த ஊருக்குமே போகலையே.
ம், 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 ம்.
எல்லாமே இப்போ நேரடியாக ஃபங்க்ஷனுக்கு வந்து கேரவான்ல வர்றது, ஃபங்க்ஷனுக்கு போக முடிச்சுட்டு திருப்பி கேரவான்ல போறது தானே அவருடைய சூழ்நிலை. டூர் வரேன்னு சொல்லியிருக்காரு, எப்போ வரப்போறாரு?
ம்.
வந்து வரட்டும்.
ம்.
ஆஹ் கள நிலவரத்துக்கு வரும்போது யதார்த்த களத்துக்கு முதல் வரட்டும், அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணா நல்லா இருக்கும். இல்லைன்னா நீங்க திமுக விமர்சனம் பண்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு களத்து நீங்க போய் பாருங்க, பல போராட்டங்கள் இருக்கணும், ஆர்ப்பாட்டம் இருந்திருக்கணும்.
ம்.
இதெல்லாம் தாண்டி நீங்க பேசுறப்போ மக்கள் ஏத்துக்குவாங்க. சும்மா நீங்க உட்காந்துக்கிட்டு பேசுறத வந்து பெருசா எனக்கு என்னமோ இந்த விஜயோடைய பேச்சுங்கிறது வந்து ஒரு உப்பு சப்பு இல்லாமல் ஒரு விஷயமா தான் நாங்க பாக்குறேன் சந்திரன்.
ம். கண்டிப்பா சார். இப்ப கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல அந்த மாநிலத்துக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது. இப்ப கர்நாடகாலயே கா காவிரி விஷயம்னு எடுத்துக்கிட்டா, பாஜகவும் சரி, காங்கிரஸும் ஒரே அணியில எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒண்ணா சேர்ந்து போராடுவத பார்த்திருக்கோம்.
ஆமா
ஆனா தமிழ்நாட்டுல இப்ப டீலிமிட்டேஷன் ப்ராசஸ்ன்னு கொண்டு வரது கிட்டத்தட்ட தமிழ்நாட வஞ்சிரிக்க வஞ்சிக்கக்கூடியது. மும்மொழி கொள்கையும் அதுதான். இதுல விஜய்க்கு எந்த ஒரு புரிதலுமே அதுல இல்ல. விஜய்க்கு அத பற்றிலாம் அறிவே கிடையாது அப்படின்னு ச இப்போ பத்திரிகையாளர்கள்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
சினிமா பாணியில டயலாக் பேசிட்டு திருப்பி இன்னொரு எம்ஜிஆராக உருவெடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பேசுறாங்க. இப்படி மக்களை வந்து முட்டாளாக்க நினைக்கிறாங்கன்னு திருமாவளவன் ஒரு பக்கம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த அரசியல் புரிதலே இல்லாம வெறும் அந்த சினிமா மாசை வச்சு ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறது எந்த வகையில சரின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
உண்மைதான் அது. நீங்க எந்த ஒரு விஷயத்துலயும் அவருக்கு ஒரு ஒரு கிளியரான ஒரு ஒரு என்ன சொல்றது வியூகம் இல்லை, அவர்கிட்ட புரிதலே இல்லை, எந்த பிரச்சனையிலையுமே இல்லை. பாருங்களேன், நீங்க தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்ல வர்றீங்க, அதுக்கு என்ன தீர்வு? நீங்க விமர்சனம் பண்றீங்க, மாநில அரசு விமர்சனம் பண்றீங்க, மாநில அரசுக்கு ஐடியா கொடுங்க, சொல்லுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க, வாங்க நாங்களும் வர்றோம், நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம்னு சொல்லுங்க.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த தொகுதி வரமுறை சம்பந்தமா இது வரைக்கும் என்ன ஒரு ஒரு வார்த்தை கூட பேசல. இதனால எவ்வளவு பாதிப்பு இருக்கு.
ம்.
ஆஹ் நீங்க ஆட்டோமேட்டிக்கா உத்தரப்பிரதேசத்துல வந்து தொகுதிகள் அதிகமாகுதுங்கிறான், தமிழ்நாட்டுல தொகுதி குறையுங்குது ஒரு ஒரு தரப்பு சொல்றாங்க. நேற்று amithsha வந்து இல்ல இல்ல குறையறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறாரு. சரி, குறையறது கூட வாய்ப்பு இல்லைங்கிறத விட்டுருங்க. நீங்க ஓபியில வந்து எண்பதுல இருந்து நூத்தி பத்து போகுது.
ம்.
அப்ப எல்லா விதத்துக்கும் அவங்களுக்கான விஷயங்கள் அதிகமாகுது இல்லை அவங்களுக்கு.
ம்.
நீங்க பிஜேபி மாநில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், நீங்க வந்து பீகார், எல்லாத்துலயுமே கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு தொகுதிகள் அதிகமாகுது.
ம்.
நீங்க ஓபியில நல்லாவே கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு தொகுதிகள் அதிகமாகுது. ஸோ இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா நம்மளுக்கான பாதிப்பு என்னங்கிறது அவருக்கு தெரியுமா?
ம்.
நம்மளோட எம்பி பிரதிநிதித்துவம் நம்மளுக்கு குறைய குறைய நம்மளுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வந்து மத்திய அரசு சொல்றதோடைய நம்ம அடிமை ஆகணுமா இல்லையா என்னங்கிறது தெரிய வேணாமா?
ம்.
நாற்பது பேர் இருக்கிற முப்பத்தொன்பது பேர் இருக்கிறப்பயே நம்மளுக்கு வந்து எந்த மரியாதை இல்லைங்க.
ம்.
ஒன்றிய அரசு எந்த விதத்துலையும் உங்களை வந்து கவனிக்கிறது இல்லை. நீங்க நிதி தர மாட்டேங்குது, ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை வர மாட்டேங்குது, தேசிய கல்விக் கொள்கையில நீங்க கையெழுத்து போட்டால் தான் பணம் தருவாங்கிறான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போயிட்டு இருக்கிறப்போ இன்னும் எம்பிகள்லாம் குறைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு என்ன இருக்கு உங்களுக்கு முடியாது. இந்த விஷயத்துல நீங்க பிஜேபி, அதான் நீங்க நல்ல ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, மாநில மாநில சார்ந்த பிரச்சனைகள்ல கர்நாடகாவா இருக்கட்டும், நீங்க என்ன என்னன்னு பார்த்தா கேரளால கூட அதே மாதிரிதான் இருக்கு.
ம்.
பெரியார் அணை விஷயத்துல பாத்தீங்கன்னா நீங்க எல்லாமே ஒன்னா ஒரே லைன்ல தான் இருப்பாங்க.
ம். ம்.
நீங்க கருத்து வேறுபாடுங்கிறதே இல்லை, யாரும் பேசுறதுக்கு வேலையே இல்லை. இங்கே மட்டும்தான் அப்படி. இந்த மும்மொழி கொள்கை விஷயத்துல ஆரம்பிச்சு இந்த தொகுதி பிரச்சனைகள், இது எம்பி தொகுதி வரன்முறை பிரச்சனையில இருந்து எல்லாமே திமுக மட்டும் தானே ஸ்ட்ராங்கா பேசிட்டு இருக்கு. வேற யாரும் அதை பத்தி பேசவே இல்லையே.
ம். ம்.
திமுக கட்சிகளும் திமுக கூட்டணி கட்சிகளும் தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இது அவங்க என்ன நினைக்கிறாங்க, பிஜேபி என்னைக்குனாலும் பயன்படும்னு நினைக்கிறாங்களா, இல்லை பிஜேபி கிட்ட பேசினா நம்மளுக்கு தேவையில்லாத சிக்கல் வரும்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல.
ம்.
நீங்க எவ்வளோ பிரச்சனைகளையும் திமுகவுக்கு தான் இவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்கு.
ம்.
நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது, பதினஞ்சு மாசம் கழிச்சு ரிலீஸ் ஆகி வந்தாரு. இப்ப அடுத்தடுத்த பொன்முடி மேல ஒரு வழக்கு வந்து கிட்டத்தட்ட நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்படியே சூழ்நிலை இருந்தும் திமுக மத்திய அரசுக்கான விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
ம்.
அவங்க எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸுக்கே வேலை இல்லாம போய் போயிட்டே இருக்கிறாரு.
ம்.
இன்னைக்கு முதல்வருடைய இன்னைக்கு அறிக்கையும் கூட அப்படிதான் இருக்கு. நாங்க விட மாட்டோம், நாங்க வந்து அந்த சில விஷயங்கள்ல தன்மான பிரச்சனைகள் விஷயங்களை விடவே மாட்டோம் அப்படிங்கறது ரொம்ப தெளிவா இருக்கு. இதுல நீங்க விஜயா இருக்கட்டும், நீங்க அண்ணா திமுகவா இருக்கட்டும், அதுலயும் சேர்த்துக்கணும், நீங்க அண்ணா திமுக சேர்த்துங்க, அவங்கள்ட்ட என்ன இருக்கு?
ம். ம்.
அவங்களும் அதை பத்தி எதுவுமே பேசல. அப்படிங்கிறப்ப நீங்க பிஜேபிக்கு பெரிய பிளஸ்ஸா தானே இருக்கும். நீங்க ஒரு ஒற்றுமை இல்லை, நீங்க எல்லாம் ஒன்னா இருந்தீங்கன்னா ஒரு பயம் இருக்கும் மத்திய அரசுக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். சார் இப்போ தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் பொறுத்தவரைக்கும் அண்ணா, கலைஞர், பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய திருமாவளவன்லேருந்து எல்லா அரசியல் பெரும் தலைவர்களும் வந்து மக்களுக்கு அரசியல் உணர்வை ஊட்டியிருக்கிறாங்க. மாநில உணர்வுனா என்னன்னு தெரியும். மத்திய அரசு எதிர்ப்பு, இல்ல திட்டங்கள் எதிர்ப்புனா என்னன்னு தெரியும். இந்த இடத்துல வெறும் இப்ப சீமானாவது ஓரளவுக்கு கருத்தியல் ரீதியா பேசக்கூடியவர். விஜய் அந்த மாதிரி பேச நேத்து பேசுனதுல பார்த்தீங்கன்னா, டயலாக் தெரியாம மறந்து சீட்டை பார்த்து தான் பேசினாரு. அ இப்படி இப்படியே போய்க்கிட்டு இருந்துச்சுன்னா தவெக தாக்கு பிடிக்காது அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றாங்க. அது அந்த அளவுக்கு நெசசரியா? நீங்க எப்படி பார்க்குறீங்க?
நூறு நூறு சதவீதம் சந்திரு, அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. அதாவது நீ அவர் பேசியிருக்காரு, இன்னைக்கு அவர் வந்து ட்விட்டர்ல நம்மளை கிண்டல் பண்றாரு, திமுகவையும் பிஜேபியுமே கிண்டல் பண்றாரு.
ம்.
ஆனா அவர் கட்சி வந்து ட்விட்டர்லையும் சமூக ஊடகங்கள்ல மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் கட்டமைப்பு பண்ணல.
ம்.
பூத் கமிட்டி மாநாடு நடத்துவாருன்னு சொல்லியிருக்காரு, என்னைக்கு பண்ண போறாரு அவரு?
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? இன்னும் கிளை லெவல்ல இன்னும் ஒண்ணும் பண்ணவே இல்லைங்க அவங்க.
ம்.
மாவட்ட செயலாளர் மாவட்ட தலைவர் பண்ணியிருக்காரு, அவ்வளவுதான். நீங்க பகுதி இன்னும் ஒண்ணும் பண்ணல, அவங்க வட்டம் பெருசா ஸ்ட்ராங் பண்ணல, பூத் கமிட்டி எதுவுமே பண்ணல. இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. என்ன பண்ண போறாங்க?
ம்.
நீங்க நீங்க ரெண்டு சாதாரண விஷயங்க சென்னையில எடுத்துங்க. இப்ப நீங்க விஜய் இருக்காரு, நீங்க ஆதவ அர்ஜுன் இருக்காரு, புஸ்ஸி ஆனந்த் கூட வச்சுங்க.
ம். ம்.
சென்னையில சேகர் பாபு இருக்காரு, மா சுப்பிரமணியம் இருக்காரு, என்ன ஒரு முக்கியமான ஆட்கள். இப்ப யாராவது அவர் எதிர்த்து நின்று போட்டு வெற்றி பெற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மக்கள் தொண்டராகவே எடுத்துங்க, நீங்க பெரிய தலைவராகவே விட்டுருங்க.
ம்.
சென்னையில மக்கள் பிரச்சனைக்காக போராடின யாராவது தவெக தலைவரை சொல்லுங்க, அவர் நிற்பார் இந்த தொகுதியில, அவர் ஸ்ட்ராங்கான அவர் ஜெயிச்சிருவாருன்னு பண்ண முடியுங்களா? இங்கே விட்டுருங்க, திருச்சியில எடுத்துங்க, மதுரையில எடுத்துங்க, எங்கேயாவது சொல்லுங்க.
ம்.
நீங்க நீங்க என்ன கட்டமைப்பே நீங்க பண்ணலைங்க.
ம்.
நீ நீங்க பண்ணையாருன்னு யாரை சொல்றீங்க? அவங்க ஒவ்வொருத்தரும் முப்பது நாற்பது வருஷமா நீங்க திமுகல இருந்து ஒவ்வொரு அடிமட்ட தொண்டனுடைய ஃபங்க்ஷனு ஒவ்வொரு தெரு தெருவா சுத்திட்டு இருந்தவங்க எல்லாம் பண்ணையாருன்னா நீங்க நீங்க எப்ப பண்ணையாரா போறீங்க?
ம். ம்.
ம், ம்.
என்ன சொல்றீங்க நீங்க? நீங்க பண்ணையாருன்னு எதை சொல்றீங்க நீங்க? ஒரு ஒரு மாவட்டத்திலேயே உள்ள ஒரு பெரிய தலைவர்களை பண்ணையாருன்னு சொல்றீங்க. அவங்கெல்லாம் ஐம்பது வருஷம் இருந்தவங்க. ஒவ்வொரு ஊர்லயும் அவங்க பிரச்சனைகளை பார்த்தவங்க, நல்லது கெட்டதுக்கு போனவங்க.
ம்.
அதனால நீங்க மக்கள் அவங்கள ஏத்து முப்பது வருஷமா அவங்கள அரசியல்ல வச்சிருக்கிறாங்க.
ம்.
நீங்க அந்த மாதிரி தலைவர்களை நீங்க உருவாக்குறதுக்கான வழியை பாக்குறத விட்டுட்டு நீங்க என்ன இந்த ஒரு வருஷத்துல என்ன பண்ண, எடுத்த உடனே எதிர்கட்சி தலைவருங்கிறாரு, முதல்வருங்கிறாரு. அதுல என்ன நேற்று ஆதவ அர்ஜுன் ஒரு பேண்ட் சட்டையை பத்தி பேசியிருக்காரு. முதல்வர் போட்டு இந்த எங்களை பார்த்து காப்பி அடிக்கிறாருங்கிறாரு.
<laughs>
நீங்களே ஜெகன்மோகன் ரெட்டியை பார்த்து தான் காப்பி அடிச்சிருக்கீங்க.
<laughs>
ஏங்க அவர் போட்டிருந்த சட்டை பேண்ட் தானேங்க நீங்க போட்டிருக்கீங்க.
ஆமா. கண்டிப்பா.
அப்ப அப்படி அப்படி சொல்றதா நீங்க காப்பி அடிக்கிறேன்னு சொல்றதா? அது சின்ன பிள்ளைத்தனமா இருக்குல்ல அவர் பேசுறது.
கண்டிப்பா.
சரி, அப்ப காக்கி சட்டை வெள்ளை சட்டை காக்கி பேண்ட் போடுற யாரா இருந்தாலும் விஜயை பார்த்து காப்பி அடிக்கிறேன்னு சொல்றதா அது?
இல்ல அப்படி பார்த்தா அவங்க கொள் கொள்கை தலைவர்களே காப்பி அடிச்சது தானே.
அதான் சொல்றேன், நீங்க நீங்க எல்லா விதத்துலயும் அப்படித்தானே போயிட்டு இருக்கீங்க நீங்க.
<laughs>
அதனால நீங்க அவங்க பேசுனது எல்லாமே பிகே வந்து அதுக்கு மேல அவரு பீகார்ல அவரே ஜெயிக்க முடியல. இன்னைக்கு அவர் சொல்றாரு நான் அவரை முதல்வர் ஆக்க போறேங்கிற மாதிரி சொல்றாரு.
<laughs>
டோனி மாதிரி டோனியை கம்பேர் பண்ணி பேசுறாரு.
ம்.
சிஎஸ்கே எப்படி டோனி உருவாக்குன மாதிரி நான் இங்க தவெக உருவாக்குறேன் பாருங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு. அதனால சொல்றேன், அங்க இருந்த யங்ஸ்டர்ஸுக்கு கை தட்டுறதுக்கும் சந்தோஷத்துக்கும் வேணா இருந்திருக்கலாம்.
<laughs>
பட் இதெல்லாம் ஆக்கப்பூர்வமா செயல்படுத்தக்கூடிய விஷயமாங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி.
ம். கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசுவோம் சார். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி சந்திரன்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.